இயேசு பிறப்பை கொண்டாட நம் இதயங்களை தயாரிக்கும் ஜெபம். கிறிஸ்துமஸ் முன்னால் இயேசு உங்கள் இதயத்தில் வரவேண்டுமா? ஜெபியுங்கள். ஆண்டவரே இயேசுவே… உமது பிறப்புத் திருநாள் நெருங்கும் இந்நேரத்தில் எங்கள் இதயங்களை உம்மை வரவேற்கத் தயாராக்கும். கவலை… பயம்… குழப்பம் அனைத்தையும் அகற்றி உமது சமாதானத்தால் எங்களை நிரப்பும். பெத்லகேம் தொட்டிலைப்போல் எங்கள் இதயங்களை எளிமைப்படுத்தும். புனித யோசேப்புவின் தாழ்மையும் அன்னை மரியாளின் பரிசுத்தத்தையும் எங்களில் நிறைத்தருளும். எங்கள் வீடுகளில் உமது ஒளி பொலிவுற எங்கள் வாழ்வில் உமது கிருபை பெருகச் செய்யும். மன்னிக்க… கவனிக்க… அன்பு செய்ய எங்களை வழிநடத்தும். ஆண்டவரே… இந்த கிறிஸ்துமஸில் மாத்தில் எங்கள் இதயத்தில் புதிதாய் பிறந்து அருளும். உமது ஆனந்தம்… நம்பிக்கை… அன்பு எங்களில் என்றும் நிலைக்கட்டும். ஆமென்.